Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
தலைவருடைய பேரை வந்து ஒரு சிறுசாக போட்டாங்க.
ம்.
அதை கூட ஒரு வேளை நம்ம ஏற்றுக்கலாம். சரி, பேட்டை பேரை எடுத்துட்டீங்களா, ஒன்றும் பேரை சரி, பேரை நாங்கள் நல்லா பதிப்போம் வருங்காலங்களில்.
ம்.
பண்டிதரின் திராவிட மாடலை நாங்கள் உருவாக்குவோம்.
நீங்க பண்டித திராவிடம் வெல்லும்னா அப்ப இருக்கு இப்ப இருக்கிறது திராவிடம் ஆட்சி தானே, திராவிட மாடல் ஆட்சி தானே. அப்ப என்ன சொல்ல வரீங்க?
திராவிடம் என்ற சொல்லாடலை முதல் முதலில் அரசியலில் கொண்டு வந்தவர் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், ஜான் ரத்தினம், இதெல்லாம் வரலாறு.
ம்.
அதற்கு பிறகுதான் இந்த வார்த்தையை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எங்க தலைவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் நாங்கள் உண்மையான திராவிடம்.
நீங்க உண்மையான திராவிடத்தை அமைக்கிறீங்கன்னா அப்ப இப்ப என்ன அப்படின்ற ஒரு
இவங்க திராவிடம்ன்ற சொல்லாடலை பயன்படுத்துறாங்க தவிர, ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பறையர் குடும்பத்தை, ஒரு குடியை நீ போன ஊரை விட்டு ஒதுக்குறாடா அப்படின்றது சரியா நான் கேட்கிறேன் பிரதர்.
ம்.
அப்ப இதுக்கு பேர் திராவிட மாடலா? அவர் என்ன சொல்றாரு, சேரின்ற பேரை எடுங்க, காலனின்ற பேரை எடுங்க சொல்றாருல, அப்ப இதை மட்டும் போடலாமா?
எடுங்க. ம். இப்ப எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது தானே முதல்வர் அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை.
இருக்குது. இப்ப நீங்க பேசி கொண்டிருக்கிற அவர் நல்லா பயன்படுத்துறாருங்க, பாவம்ங்க.
எல்லாருக்கும் எல்லாம் தான் இந்த ஆட்சி.
அவர் அவர் வந்து பண்டிதருடைய இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் தான் முதல்வர்.
அதை எல்லா கட்சிக்கும் அவங்க தொண்டர்களுக்கு தான் தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்க தான் சார் செய்யும். நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். சமீபத்துல உங்களுடைய முகநூல் பக்கத்துல ஒரு பெரிய கவிதை ஒண்ணு போட்டிருந்தீங்க. ராசேந்திர சோழன் அவருடைய அந்த பிறந்தநாள் விழா தொடர்பா அரசு நடத்துற அந்த விழால பெயர் வந்து பின்னாடி குறிப்பிட்டிருக்கு. அரசுடைய பெயர்ல வந்து திருமாவளவன் அவர்கள் பெயரே இல்லை. ஒரு காட்டமான ஒரு கவிதையை எழுதியிருந்தீங்க. என்னாச்சு அந்த கவிதைக்குடைய நோக்கம் என்ன?
அதாவது கவிதைக்கும் அதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, ரைட்டா? அது நடக்கும், அது தொடர்ந்து நம்ம திடீர்னு இன்னைக்கு நேற்று நடக்குது, தொடர்ந்து அது நடந்து கொண்டு தான் இருக்கு. எங்கள் தலைவரை வந்து இருட்டடிப்பு செய்வது, எங்கள் தலைவருடைய வளர்ச்சியை வந்து காலி பண்ணுவது, அது எப்பயுமே எல்லா கட்சியும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், ரைட்டா?
ம். ம். ம்.
இப்போ பாருங்க, நாங்கள் வந்து அன்பாக நாங்கள் வந்து அவரை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் பேசுகிறோம் எடப்பாடியை, அவர் உடனே எங்களையே பாயிறாரு.
ம்.
அது மாதிரி வந்து எல்லா இடத்துக்கும் நாங்கள் கூட்டினே இருப்போம், இவங்களை வெற்றி பெறுவதற்காக நாங்கள் உழைப்போம், இவங்களுக்காக பாதுகாப்பாக இருப்போம். ஆனால் எங்கள் கொடியை ஏற்றக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, கொடிமன்றம் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன்.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்க?
ம்.
நீதிமன்றம் இப்போ தீர்ப்பு கொடுக்க போகுது. நீதிமன்றம் எதுவும் எடுக்காதுன்னா நான் இதைத்தான் நாங்கள் பேசிட்டே இருக்கோம் கத்தி கத்தி.
ம்.
டே, ஜனநாயக நாட்டில் கொடி வந்து பறக்கணும்.
கொடி ஏத்தணும்.
ஏன்னா இந்தியாவுக்கு எப்படி ஒரு தேசிய கொடி இருக்குதோ அது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் கொடி இருக்குது. அதுதான் நாங்கள் சொன்னோம். ஆனால் வந்து என்ன நீ பேசுறது அப்படின்னு கொடிய பிரச்சனை வந்து ரொம்ப இந்த அரசாங்கமே சேர்ந்து பண்ணுச்சு.
ம்.
அரசாங்கம் தான் சிந்திக்க வேண்டாமா, ஏ இதெல்லாம் தப்பு அப்படின்னு, அதை யாரும் செய்யலை. அது மாதிரி எங்கள் தலைவருடைய பேரை வந்து ஒரு சிறுசாக போட்டாங்க.
ம்.
அதை கூட ஒரு வேளை நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா எங்கள் தலைவர் வந்து ஒரு எம்பி தான்.
ம்.
ஆனால் அவங்க ஒரு கட்சி தலைவர் அப்படின்றத மறந்துட்டு போட்டாங்க. போட்டதை நம்ம தப்பாக எடுக்கலை, அரசாங்கத்துடைய ஒரு நிகழ்வு போட்டாங்க.
ம்.
சரி, அதோட விட்டாங்கன்னா இங்கிட்டு பார்த்தோம்னா பத்திரிக்கை விளம்பரம். இப்போ இது கூட பத்திரிக்கை என்பது குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் நியூஸ் பேப்பருடைய விளம்பரம் என்பது எல்லா இடத்துலையும் போகும்.
நியூஸ் பேப்பர் எல்லாருக்கும் போகிறது.
அதில் டோட்டலாகவே எங்கள் பேரை எடுத்துட்டாங்க.
ம்.
ஆனால் கவலை இல்லை. சரி, பேட்டை பேரை எடுத்துட்டீங்களா, ஒன்றும் பேர் சரி பேரை நாங்கள் நல்லா பதிப்போம் வருங்காலங்களில் அப்படின்றதுக்கான ஒரு கருத்து தான் அந்த கருத்து.
ம். இல்ல, அது வரிசையா அமைச்சர்களுடைய பேர் வருது, அது ஒரு புரோட்டோகால்னு நீங்க பார்க்கலையா?
தவிர நல்லா போட்டுங்க புரோட்டோக்காலில். நாங்கள் என்ன பண்ண புரோட்டோக்காலில் போடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்புறம் ஏன் அதில் போட்டீங்க?
ம்.
அதில் அப்போ போடாமல் இருந்திருக்கணும்ல, அங்கே போட்டீங்களே, அப்போ அதை எடுத்து அப்படியே இங்கே பிரிண்ட் போட்டு போட வேண்டியதானே. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனையில் விட்டுட்டீங்க.
என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதே ஏதோ பிரச்சனை.
ம்.
ம் இப்போ ஏன் ஊரில் சேரி தனியாக வச்சுருக்கிறாங்க? அதை போய் கேட்டோம்னா பதில் சொல்லுவாங்களா? பதில் சொல்ல மாட்டேன். அது கிழக்கு பக்கமாக தான் வச்சுருப்பாங்க. நீ பார்த்தீங்களா?
ம்.
நீ கண்ணை மூடி அப்படியே சிந்தனை பண்ணுங்க. இந்தியாவில் இருக்கிற பழமையான சேரிகள் பூரா எங்கிட்டா இருக்குன்னா கிழக்கு பக்கமாக தான் இருக்கும். அப்போ எவ்வளோ திட்டமிட்டு வைக்கிறாங்கன்னு பாருங்கள். ஏன் கிழக்கு பக்கம் வச்சாங்கன்னா, காற்று என்றைக்குமே கிழக்கை நோக்கி தான் வீசுன்றது சயின்ஸு. கிழக்கு பக்கத்திலிருந்து காற்று மற்ற பக்கத்து வராது. அப்போ அவன் மூச்சு வாங்கி விடுறான் பாருங்க அந்த காற்று, அது கூட நமக்கு வந்துடக்கூடாதுன்றதை திட்டமிட்டு சங்கிப்பையில் அந்த காலத்தில் வச்சுருக்கிறாங்க. அவ்வளவு மன அது என்ன வியாதியா இல்லை என்னன்னு சொல்கிறதுக்கு அந்த சிஸ்டத்தில் வச்சுருக்காங்க.
ம்.
அதே மாதிரி புத்தி உள்ளவன் எவனுக்கோ இது மாதிரி செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். பொறுத்திருந்து பாருங்கள்
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இந்த மாதிரி எழுச்சி தமிழர் அவரோட பேரை சொல்றதுக்கான காலம் வரும்னு போட்டுட்டு பண்டித திராவிடம் வெல்லும் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை வச்சு முடிக்கிறீங்க. இது ரெண்டும் தனித்தனியாகவே பேசணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க விசிகா தான் ஆட்சி அமைக்கும்ன்றத உறுதியா இருக்கீங்க, அது ஒன்றும். நீங்க பண்டித திராவிடம் வெல்லும்னா அப்ப இப்ப இருக்கிறது திராவிடம் ஆட்சி தானே, திராவிட மாடல் ஆட்சி தானே, அப்ப என்ன சொல்ல வரீங்க?
பிரதர். இது வந்து நீங்கள் ரொம்ப கூப்பிட்டு கூட்டணி சிக்கலை வளர்த்து விட்றாங்க மேற்கொண்டு.
ம்.
இருந்தாலும் நான் வந்து நீ கேட்டனால நான் சொல்கிறேன் கருத்து. அதாவது திராவிடம் என்ற சொல்லாடலை முதல் முதலில் அரசியலில் கொண்டு வந்தவர் அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், ஜான் ரத்தினம், இதெல்லாம் வரலாறு.
ம்.
அதற்கு பிறகுதான் இந்த வார்த்தையை தந்தை பெரியார் பயன்படுத்துகிறார், பெரும் அறிஞர் பெருமக்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த சொல்லாடலே எங்களுக்கு சொந்தமானது.
ம்.
இன்னமும் சொல்ல போனால் நல்லா சாதி வெறியோடு பேசணும், தப்பாக எடுக்காதீங்க, ஆதி குடிகளுக்கு சொந்தமானது. அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசன் தான் பயன்படுத்தி இது பண்ணுறாங்க. இன்னமும் சொல்ல போனால் உதயசூரியன் அப்படின்றதெல்லாம் பத்திரிகையாகவே நடத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் பழைய வரலாறு, யாரும் இதை மறுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அந்த சொல்லாடலை அவங்க பயன்படுத்துகிறாங்க.
ம்.
அந்த சொல்லாடலுடைய வலிமை என்ன, அவர் உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாமல் கூட சில பேர் பயன்படுத்தினா தப்பு இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எங்கள் தலைவர் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினால் நாங்கள் உண்மையான திராவிடம்.
இல்ல, நீங்க உண்மையான திராவிடத்தை அமைக்கிறீங்கன்னா அப்ப இப்ப என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வர, அது தவிர்த்திருக்கலாம்ல.
இல்லை, அந்த திராவிடம்ன்ற நம்ம சொல்லாடலை இதில் வந்து மாற்றுக்கிறது கூட்டம் இருந்து நான் ஓப்பனாக பேசுவேன் பிரதர்.
ம். ம்.
இவங்க திராவிடம்ன்ற சொல்லாடலை பயன்படுத்துகிறாங்க தவிர அந்த திராவிடம் என்பது எல்லாருக்கும் எல்லாம்.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த நாடு மகிழ்ச்சியாக இருக்க முடியும், மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பேன். சும்மா வாயில வந்து சர்க்கரை அப்படின்னு எழுதிட்டு நக்கி பார்த்தா இனிக்க சர்க்கரை கொடுக்கணும்.
இனிக்காது.
எல்லாருக்கும் எல்லாம் உருவாக வேண்டும். அப்போதுதான் இது என் நாடு, இவர் என் மக்கள், இவர் என் பெற்றோர் என்ற உணர்வு வரும்.
ம்.
அந்த உணர்வை எப்படி உருவாக்குவீங்க? செயலை தானே உருவாக்கணும். ஏன் இன்னைக்கு வந்து ஊரு சேரி தனியாக இருக்குது?
எல்லாரும் கரெக்ட்.
இப்போ நீங்கள் பேசி கொண்டிருக்கிற
எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது தானே முதல்வர் அடிக்கடி பயன்படுத்துற வார்த்தை.
அவர் நல்லா பயன்படுத்துறாருங்க, பாவம்ங்க.
எல்லாருக்கும் எல்லாம் தான் இந்த ஆட்சி.
அவர் அவர் வந்து பண்டிதருடைய திராவிடத்தை கூட உருவாக்கணும்னு அவர் ஆசைப்பட்டு என்ன பண்றது?
ம்.
அவர் தொடர்ந்து ஆசைப்பட்டு இருக்கிறாரு sangatamilan சொல்றேன்.
ம்.
ஆனால் அவர் கீழே இருக்க இரண்டாம் கட்ட அமைச்சர் பெருமக்கள் அதிகாரிகள் பயன்படுத்த தயாரா இல்லைல்ல.
அவரு தானே பொறுப்பு. அவர் தானே அதை பார்க்கணும்.
அதுதான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ம்.
தொடர்ந்து பேசி பேசி இப்போ ஐயா வந்து இப்போ ம்
இல்ல, நீங்க உங்க விமர்சனத்தை யார் ஆட்சிக்கு தலைமை தாங்குறாங்களோ, யார் அதிகாரிகளையோ அமைச்சர்களையோ கண்ட்ரோல் அவரை நோக்கி வைக்காம அவரு நல்லவர் தாங்க, ஆனா கீழே இருக்கிறவங்க தாங்க தப்பா இருக்காங்க அப்படின்றத வைக்கிறது எப்படி இருக்கும்?
இப்போ நான் ஒன்று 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 சொல்கிறேன் பாருங்க. நான் ஒன்றே ஒன்று இப்போ சொல்கிறேன் பிரதர், இது வந்து தேர்தல் நேரம், நான் பேசக்கூடாது, எனக்கு தேவையில்லாம பேசினீங்கன்னா எடப்பாடி மாதிரி ஆட்கள்லாம் இதை பயன்படுத்தி எங்களை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு லாய்க்கு இருக்குது. இன்றைக்கி இப்போ நீ வர்றதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் பேஸ்புக்கில் ஒன்று போட்டிருக்கிறேன், நீங்கள் வேணும்னா பாருங்கள்.
ம்.
இதை நீங்களே படுங்க, நீங்கள் நான் படிக்க வேணாம், sangatamilan படிக்க வேணாம். எல்லாம் வந்து இங்கே பாருங்கள், வாழ்க திராவிட மாடல்னு மதுரை மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற அது இந்த மஞ்சள் நடக்கும்ல நல்ல பாலமேடு, பாலமேட்டில் இந்த என்னென்ன எழுதியிருக்காங்க பாருங்க பிரதர், என்னென்ன எழுதி இதில் இதுக்கு பேர் திராவிட மாடலா சொல்லுங்க.
ம். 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 சாதி பெயர்களை தெருக்கள்.
எல்லா சாதி பேரையும் எழுதியிருக்கிறாங்க. எழுதிக்கிட்டு மேலே வந்து ஸ்டாலின் வந்து அங்கே போறாரு, போக போறாரு அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ இது எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க?
ம்.
இது எப்படிங்க வருது? இப்போ அதிகாரிகள் திட்டமிட்டு செய்கிறாங்கல்ல, அங்கே இருக்கிற அதிகாரிகள் அவருடைய பேரை கெடுக்கிறதுக்காகவே அவங்க இதுமாதிரி செய்யும் பொழுது அப்புறம் நாங்கள் பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இருக்க முடியுமா?
ம்.
அதே மாதிரி பாலமேட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா பறையர்களை வந்து அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவனெல்லாம் என்கவுண்டர் போட்டா என்னான்னு கேட்குறேன். இது எவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் செய்யலாமா? அது ஒரு ஊரில் இருக்கிற ஒரு பறையர் குடும்பத்தை, ஒரு குடியை நீ போன ஊரை விட்டு ஒதுக்குறாடா அப்படின்றது சரியா நான் கேட்குறேன் பிரதர்.
ம்.
அப்போ இதுக்கு பேர் திராவிட மாடலா? அதைத்தான் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எங்கள் தலைவர் வெற்றி பெற்ற பிறகு பண்டிதரின் திராவிட மாடலை நாங்கள் உருவாக்குவோம். இப்பயே அவங்க உருவாக்கிட்டா சிறப்பு.
அவ்வளோ சரி. ம்.
வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி பெற்ற பிறகு நிச்சயம் எனக்கு ஸ்டாலின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க.
இருக்கு.
இல்லைன்னா நான் வந்து நம்பிக்கையிலே நான் சொல்லிட்டு போயிருவேன், இவ்வளவு காட்டுறாள்.
ம். ம்.
அதாவது நான் சொல்கிற பாலமேட்டில் அங்கே ஒரு நிகழ்ச்சியில் அந்த மக்களை சந்திக்கிறாருன்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, அதில் அவருடைய படத்தை போட்டு நான் உங்களை அனுப்புகிறேன் பாருங்க.
ஆமா. ம். ம்.
படத்தை போட்டு அவங்க பூரா எல்லா சாதி பேரையும் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அங்கே இருக்கிற ஒரு அமைச்சர் பெருமக்களாவது இல்லை அங்கே இருக்கிற ஒரு அதிகாரியாவது இது தப்புங்க, சட்டப்பிரகாரமே போடக்கூடாது.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, சேரின்ற பேரை எடுங்க, காலனின்ற பேரை எடுங்க சொல்றாருல்ல.
எடுங்க.
அப்போ இதை மட்டும் போடலாமா?
ம்.
போட்டிருக்காங்களா போடல? நீ பார்த்தீங்களா பார்க்கலையா?
போட்டிருக்காங்க.
எடுத்து நான் போட்டிருக்கேன், வாழ்க திராவிட மாடல் நான் தான் போட்டிருக்கிறேன். நான் நான் போடலை என்ன சொல்கிறேன்?
ம்.
அதுக்காக நாங்கள் கூட்டம் இருந்தாலும் வாயை மூடி இருக்க முடியாது.
ம்.
எங்கள் மக்களுக்கு பிரச்சனைனா தட்டி கேட்போம்.
போராடுவோம். போராட்டம் மட்டும்தான் எங்களுக்கு தீர்வை கொடுக்கும். அதே எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.
ஸோ இது எங்களுடைய உரிமைங்கிறது வேற, அரசியல் தேர்தல் அப்படிங்கிறது வேறங்கிறது வேற.
அரசியல் தேர்தல்ன்றது வேற.
ம்.
தேர்தல் வந்து இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, நாளான்னைக்கு இருக்கு, அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
உரிமையை வந்து எந்த சூழ்நிலை விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக நாங்கள் சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் தலைவருடைய தலைமையில்.
இல்ல அதுக்கு வாய்ப்பு இருக்குமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல?
என்ன பிரதர் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க? அதையும் சொல்லுமா உங்களுக்கு? இப்போ ஏன் இப்போ சொல்லிடக்கூடாது, சீக்ரெட் மேட்ரு.
ம். ம்.
நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கோங்க. NewsGlitz பெரிய சேனல், நீங்கள் நல்லா ரெக்கார்ட் பண்ணிக்கிற. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் தான் முதல்வர்.
ஸோ அதை எல்லா கட்சிக்கும் அவங்க தொண்டர்களுக்கு தான் தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்க தான் சார் செய்யும். நம்ம யதார்த்தத்தை பேசுவோம்.
அதாவது நான் எல்லா விஷயம் சொல்ல முடியாது, ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், ரொம்ப தெல்ல தெளிவாக இருக்கிறோம்.
ம்.
வேறே ஒரு சின்ன குழு மட்டும் நான் கொடுக்குறேன்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் இவ்வளவு கேட்கும்போது நம்ம சொல்லித்தானே ஆகணும். அப்புறம் என்ன பைத்தியக்கார பையன் சும்மா சொல்லிக்கிறேன் நினைப்பாங்கல்ல.
ம். ம்.
அதாவது என்ன விஷயம்னா, வருங்காலங்களில் யாரும் தனிப்பெரும்பான்மை அடைய முடியாது. நான் சொல்கிற சயின்ஸ் பிரதர், நான் சோசியல் பேசலை.
ஓகே. ம்.
யாருமே எந்த கட்சியும் அடைய முடியாதுன்னா பல கட்சிகள் உருவாகி இருக்குது. அது மட்டும் இல்லை, தொண்டர்கள் ரொம்ப விவரமாக இருக்கிறேன்.
ம்.
அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், காந்தி, நேரு படித்த தலைவர்கள் பூரா அறிவாளியாக இருப்பேன். ஆனால் நம்ம அம்மா அப்பா படிச்சிருக்க மாட்டாங்க. நான் சொல்கிற யதார்த்தமாக. ஆனால் இப்போ நிகழ்காலத்தில் பாருங்கள், நிகழ்காலத்தில் பாருங்கள், தலைவர் பூரா படிக்காத கூமுட்டா இருக்கிறாங்க நிறையா பேர். மோடி என்ன எந்த காலேஜில் படித்தாருன்னு அதுவே சிக்கல்.
ம்.
இங்கே இருக்கிற சில தலைவர் பெருமக்களை என்ன படிச்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துமே படிக்கலைன்னு சொல்கிறேன், படிச்சிருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் அம்பேத்கர் மாதிரியோ காந்தியை போலவோ இல்லை அறிஞர் அண்ணாவை போலவோ பெரிய படிப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் நிகழ்காலத்தில் தலைவர்கள் படிக்கலை, ஆனால் தொண்டை பூரா எப்படி இருக்கிறேன் நீ பாருங்கங்க, எல்லாம் டிகிரி வச்சிருக்கேன், எல்லாம் படிச்சிருக்கிறேன்.
ம்.
அது இந்த யூடியூப் வரமே அழகாக பார்க்குறேன். டே யாருக்கு என்னடா பிரச்சனை, அது டோப்பா தலை, இது இந்தது, அது இந்தது, எல்லாம் அவங்களுக்கு தெரியுது.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன், இப்போ தப்பா அவ்வளவுக்கு அவனுக்கு டீல் கிடைக்குது.
ம். ம்.
ஏஐ வேற டக்குன்னு வருது. ஏஐயில் போய் நேற்று ஒருத்தர் VCK SANGATAMIZHAN பூரா என்னை பற்றி எனக்கே தெரியாத அதில் போடுறாங்க.
ம்.
அப்போ அவ்வளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு, ரைட்டா? அப்போ இந்த டெவலப்மெண்ட் இருக்கும் பொழுது அதிகமான தொண்டர்கள் அரசியல் விழிப்புணர்ச்சி அடையப்படும் பொழுது பல தலைமைகள் உருவாகும், பன்மைத்துவம் உருவாகும்.
ஓகே.
அப்போ எந்த கட்சியும் பெரும்பான்மை அடைய முடியாது. அப்போ பார்ப்பாங்க, டே பொதுவான ஒரு லீடர் யாரா, நல்ல ஒரு லீடர், நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஒரு கொள்கை உள்ள தலைவர் யாரானா, அப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லா கட்சியும் சேர்ந்து எங்கள் தலைவர் சொல்லுவாங்க.
ம்.
நீ பொறுத்திருந்து பாருங்க. நான் சொல்கிறது நடக்கலைன்னா சயின்ஸ் தப்புங்க. நாங்கள் சயின்டிஃபிக்காக தான் பார்ப்போம். அரசியலை சும்மா வந்து உணர்ச்சியில் நாங்கள் பேசுகிற ஆள் இல்லை.
இல்ல நீங்க சொல்றது கரெக்ட். யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் முதலமைச்சர் ஆவாங்கன்னு சொல்றீங்க.
அப்போ எங்கே போவாங்க? அப்போ தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் எல்லா தலைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர் யாரு?
ம். ஸோ இப்ப இருக்கிற இந்த ட்ரெண்டே மாறிடும்ன்றீங்களா? அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இருக்கிற அந்த ட்ரெண்டே மாறிடும்ன்றீங்களா?
நீங்க பாருங்க பிரதர், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எப்படி இருக்கணுன்ற மட்டும் நீங்க பாருங்க. அது சயின்ஸ், சயின்ஸ் மாறாது.
ம்.
மாறாதுங்க. அந்த சயின்ஸ் பிராது வளர்ந்து போகும். ஒரு நாள் இயங்கியல் விதி வந்து அந்த நோக்கத்தில் தான் போய்கிட்டே இருக்கும்.
ஸோ அப்போ இப்போ இப்போ இருக்க சொல்ற மாதிரி நாற்பது சதவீத வாக்கு, ஐம்பது சதவீத வாக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. பத எல்லாரும் பதினஞ்சு பதினஞ்சு பதிமூணு பதிமூணு அப்படிதான் இருக்கும்.
இப்போ விஜய் மட்டும் தானே இருக்கிறாரு, இப்போ விஜய் மட்டும் தானே இருக்கிறாரு.
ஓகே.
இப்போ சூர்யா வரப்போறாரு தெரியுமா உங்களுக்கு? தனுஷ் வரப்போறாரு அடுத்து, தெரியுமா தெரியாதா? எங்களுக்கு எல்லா மேட்டும் தெரியும் பிரதர்.
ம்
அப்புறம் அரசியலும் சில பேர் உடைவாங்க, பல கட்சி உடையும். ஆனால் இப்போ நான் சொன்னு வச்சுங்க, அதை நான் கொஞ்சம் குழு கொடுக்க, பல கட்சி உடைய போகுது பிரதர்.
ம்
அப்போ இதெல்லாம் இது வரும் பொழுது எங்களுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. ஏன் எதிர்கட்சிக்காரன் கூட சொல்லுவேன், டேய் அவரை வீடா முதல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னு.
ஓகே, பார்ப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்னு.
ம்,
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.